நம்ம பார்க்க போகிறது seventh standard new Tamil புக்கில் இயல் ஒன்பது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மலைப்பொழிவு கண்ணதாசன், தன்னை அறிதல் சே பிருந்தா, கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத், பயணம் பாவண்ணன், ஆகுபெயர் திருக்குறள். மலைப்பொழிவு சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது என்று தலைவர் அவர்தான் என்றார். மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். அது மண்ணையும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம், அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடக்கிவிடும் கலகம். ஓதும் பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும். புவி உயர்வும் தாழ்வும் இல்லா இல்லாத வாழ்வினை பெற வேண்டும். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர் என இயேசுபிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், இதுதான் பரிசு என்றார். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு தினம் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசும் பொய்யுறவு. இமைக்கும் நேரத்தில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு தினம் இவை இல்லாத அமைதிகள் செய்தால் இதயம் மனை மலை அளவு. கண்ணதாசன் எழுதின பாட்டு. நூல்வெளி கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா, சிறப்பு பெயர் கவியரசு. கண்ணதாசன் தமிழக அரசவை கவிஞராக இருந்துள்ளார். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியம். பாடப்பகுதி மலைப்பொழிவு, இயேசுவின் மலை பிரசங்கம். மதிப்பீடு மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. சாந்த குணமுள்ளவர்கள் உலகம் முழுவதையும் பெறுவர். மலை அளவு மலை கூட்டல் அளவு. தன் நாடு தன் கூட்டல் நாடு. இவை கூட்டல் இல்லாது இவை இல்லாது. பொறுத்துக சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, தாரணி உலகம், இரக்கம் கருணை. அடுத்து தன்னை அறிதல். இது எழுதினது சே பிருந்தா. அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு அது குயில் குஞ்சு என்று தெரிந்தது. தெரிந்த பிறகு இனிமேல் நாம் சேர்ந்து வாழ முடியாது, போய்விடு என்றது. பாவம் குயில் குஞ்சு, அது எங்கு போகும், அதற்கு என்ன தெரியும், அது எப்படி வாழும்? குயில் குஞ்சும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தது. அம்மா காக்கா கேட்கவில்லை, கிளம்பி போகச் சொல்லிவிட்டது. குயில் குஞ்சால் அம்மா காக்கையை பிரிய முடியவில்லை. அதுவும் அந்த மரத்திலேயே வாழ ஆரம்பித்தது. அம்மா காக்கையை போல கா என்று அழைக்க முயற்சி செய்தது. ஆனால் அதற்கு சரியாக வரவில்லை. அதற்கு கூடு கட்ட தெரியாது. பாவம் சிறிய பறவைத்தானே, கூடு கட்ட அதற்கு யாரும் சொல்லித்தரவும் இல்லை. அம்மா அப்பா இல்லை, தோழர்களும் இல்லை. குளிரில் நடுங்கியது, மழையில் ஒடுங்கியது, வெயிலில் காய்ந்தது. அதற்கு பசித்தது, தானே இரை தேடத் தொடங்கியது. எப்படியும் வாழ்க்கை வாழ பழகிவிட்டது. ஒரு விடியலில் குயில் குஞ்சு கூ என கூவியது. அன்று தானொரு குயில் என்பதை கண்டு கொண்டது. நூல்வெளி சே பிருந்தா எழுதிய நூல்கள் ம மகளுக்கு சொன்ன கதை, வீடு முழுக்க வானம், மழை பற்றிய பகிர்தல்கள். சே பிருந்தா மகளுக்கு சொன்ன கதை, வீடு முழுக்க வானம், மழை பற்றிய பகிர்தல்கள். எப்படி அந்த இதில் ரைமிங்கில் படிக்கணும் அப்படின்னா, சே பிருந்தா மகளுக்கு சொன்ன கதை, வீடு முழுக்க வானம், மழை பற்றிய பகிர்தல்கள். கவிதை மகளுக்கு சொன்ன கதை என்ற நூலிலிருந்து. கூடு கட்ட தெரியாத பறவை குயில், தான் ஒரு தான் கூட்டல் ஒரு. அடுத்து கண்ணியமிகு தலைவர்.
கண்ணியமிகு என்னும் அடைமொழியினால் அழைக்கப்படுபவர் காயிதே மில்லத். காயிதே மில்லத் பயின்ற கல்லூரி தூய வளனார் கல்லூரி. தமது கல்வியினை விட நாட்டு விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டவர் காயிதே மில்லத். ஒருவர் மகிழுந்தை பரிசளித்தார். அதை ஏற்க மறுத்து தொடர் வண்டியிலேயே பயணம் செய்தவர் காயிதே மில்லத். பரிசளிக்கப்பட்ட மகிழுந்தையும் பெருந்தொகையினையும் தாம் தொடங்கி வைத்த கல்லூரியின் பயன்பாட்டிற்கு அளித்தவர் காயிதே மில்லத். தன் மகனுக்கு மணக்கொடை பெறாமல் எளிமையான முறையில் திருமணம் நடத்தி முடித்தவர் காயிதே மில்லத். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தவர் காயிதே மில்லத். தனிப்பட்ட முறையில் அனுப்பும் கடிதத்திற்கு அலுவலக பணத்திலிருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலைகளை பயன்படுத்துவது முறையாகாது என்று கூறியவர் காயிதே மில்லத். பழமையான மொழிகளிலே ஒன்றை ஆட்சி மொழியாக்க வேண்டுமானால் அது தமிழ்தான் என்று உறுதியாக சொல்வேன். தமிழ் மொழியினை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் காயிதே மில்லத். இந்திய சீன போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. தன் ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக தெரிவித்து முதன்மை அமைச்சர் நேருவுக்கு கடிதம் எழுதியவர் காயிதே மில்லத். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் என்று மக்கள் அன்போடு அழைத்தனர். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லிற்கு சமுதாய வழிகாட்டி என்று பொருள். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லிற்கு சமுதாய வழிகாட்டி என்பது பொருள். காயிதே மில்லத் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராக பணியாற்றியவர் காயிதே மில்லத். இந்தியா விடுதலை பெற்ற பின் மாநிலங்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினராக இருந்தவர் காயிதே மில்லத். இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது. அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத்தை பற்றி கூறியவர் தந்தை பெரியார். இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது. அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத்தை பற்றி கூறியவர் தந்தை பெரியார். கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும் என்று எண்ணியவர் காயிதே மில்லத். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் காயிதே மில்லத். திருச்சி ஜமால் முகமது கல்லூரி, கேரளா ஃபரூக் கல்லூரி தொடங்க காரணமானவர் காயிதே மில்லத். இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தவர் காயிதே மில்லத். தன் வாழ்நாள் முழுவதும் சமய நல்லிணக்கத்தை பேணி வந்தவர் காயிதே மில்லத். எல்லோரிடமும் வேறுபாடு இல்லாமல் எளிமையாக பழகும் தன்மை கொண்டவர் காயிதே மில்லத். மதிப்பீடு: காயிதே மில்லத் எளிமை பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார். காயிதே மில்லத் என்ற அரபுச் சொல்லிற்கு சமுதாய வழிகாட்டி என்று பொருள். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கின்றார் அப்படின்னு சொன்னது அறிஞர் அண்ணா. தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கின்றார் அப்படின்னு சொன்னது அறிஞர் அண்ணா. விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். காயிதே மில்லத் தமிழ் மொழியினை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் நாடாளுமன்றம். எதிரொலித்தது எதிர்கூட்டல் ஒலித்தது. முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. பயணம் எழுந்தது பாவண்ணன் பாவண்ணன் எழுதியது கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் பாவண்ணன். பாவண்ணன் எழுதிய நூல்கள்: கடலோர வீடு, நேற்று வாழ்ந்தவர்கள், பாய்மரக் கப்பல், பிரயாணம், மீசைக்கார பூனை, வேர்கள் தொலைவில் இருக்கின்றன. இது எப்படி ரைமிங்கை ஞாபகம் வைக்கலாம்னா,
பாவண்ணனின் கடலோர வீட்டில் நேற்று வாழ்ந்தவர்கள் பாய்மரக் கப்பலில் பிரயாணமாக மீசைக்கார பூனையுடன் தொலைவில் இருக்கும் வேர்களை தேடிச் சென்றனர். பாவண்ணனின் கடலோர வீட்டில் நேற்று வாழ்ந்தவர்கள் பாய்மரக் கப்பலில் பிரயாணமாக மீசைக்கார பூனையுடன் தொலைவில் இருக்கும் வேர்களை தேடிச் சென்றனர். நம் பாடப்பகுதி பிரயாணம் என்ற நூலில் பயணம் என்ற சிறுகதை. பாவண்ணனின் கடலோர வீட்டில் நேற்று வாழ்ந்தவர்கள் பாய்மரக் கப்பலில் பிரயாணமாக மீசைக்கார பூனையுடன் தொலைவில் இருக்கும் வேர்களை தேடிச் சென்றனர். நம் பாடப்பகுதி பிரயாணம் என்ற நூலில் பயணம் என்ற சிறுகதை.